ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஜெயம் ரவி நடிக்கும் சைரான் திரைப்படம் நாளை ரிலீஸ் ஆகிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை திரையரங்குகள் மற்றும் ஓடிடியில் தமிழ் திரைப்படங்கள் வெளியாகுவது வழக்கம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நாளை பிப்ரவரி 16ஆம் தேதி தமிழ் சினிமாவிலே நடிகர் ஜெயம் ரவி நடிக்கும் சைரான் திரைப்படம் தனியாக களமிறங்குகிறது. இயக்குனர் ஆண்டனி பாக்கியராஜ் இயக்கியுள்ள சைரான் படத்தின் நடிகர் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக நடிகை அனுபமா நடிக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு, சமுத்திரகனி, கௌஷிக் மாதா உள்ளிட்ட பல பிரபலங்களும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளராக ஜிவி பிரகாஷ் தாங்க இசையமைத்திருக்கிறாரு. படத்தில் கீர்த்தி சுரேஷ் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் ஜெயம் ரவிக்கு ஜோடியாக அனுபமா தாங்க நடிக்கிறாங்க. அது என்ன கதை என்று பார்த்தாதான் தெரியும். அதாவது ஜெயம் ரவி கைதியாக நடிக்கும் கீர்த்தி சுரேஷ் போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.